வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் ஶ்ரீஔவைபாட்டி சொன்ன கெடும் என்ற வார்த்தைக்கு எத்தனை அர்த்தங்கள் சொல்லியிருக்கிறார். கெடும் என்றால் கேடு விளைவிக்கும் என்பதை அவர் விரிவாக ஒரு வரியில் எப்படி சொல்லியிருக்கிறார் என்பதை தான் பார்க்க போகிறோம். இது வாழ்க்கைக்கு உகந்த தத்துவம் தான். சுயமில்லாத வேலை கெடும், மோகித்தால் முறைமை கெடும், முறையற்ற உறவும் கெடும், அச்சத்தால் வீரம் கெடும். அச்சம் இருப்பதால் நம்மால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அப்போ நமக்கு தைரியம் கெடும். அறியாமையால் முடிவு கெடும். உழுவாத நிலமும் கெடும். நிலத்தை உழுதாதானே பயிர் நல்ல விளைச்சல் கொடுக்கும். உழுவாத நிலம் என்ன ஆகும்? கெடும். உழைக்காத உடலும் கெடும். உழைக்காம சோம்பேறித்தனமாக இருந்தோம்னா நோய் நம்மளை சீக்கிரமாக அடையும். அதை தான் உழைக்காத உடலும் கெடும். இயற்கை அழிக்கும் நாடும் கெடும். மரம் செடி கொடிங்கெல்லாம் முக்கியமாக மரத்தெல்லாம் வெட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்போ நாடு கெடும். இயற்கை அழிக்கும். இயற்கை நாடு அதாவது காடு செடி மரங்கள் எல்லாம் அழிச்சா என்ன ஆகும்? ஏரிக்கரையெல்லாம் வீடாக கட்டிட்டு போகிறாங்க. அப்போ மழை நீர் ஊருக்குள்ளே வருது. அதை தான் அப்பயே அவங்க குறிப்பிட்டிருக்காங்க, இயற்கை அழிக்கும் நாடும் கெடும், இறைக்காத கிணறும் கெடும். கிணத்துல தண்ணி இறைக்கலைன்னா என்ன ஆகும்? கெட்டு போகும். அந்த தண்ணி நாளடைவில் மாசு அற்று அது விஷமாக மாறிடும். இல்லா லில்லா வம்சம் கெடும். இரக்கமில்லா மனிதன் கெடும். துணை இல்லா வாழ்வு கெடும். மனைவி இருந்தாதான் மதிப்பும் மரியாதையும் உண்டுங்க. ஒரு ஆணுக்கு மனைவி கூட இருந்தாதான் அவங்களுக்கு மதிப்பு. அவங்க இல்லைன்னா அவங்க வாழ்க்கையே நினச்சி பாருங்க, தனி மரமாக இருப்பாங்க. பேசுறதுக்கு ஆள் துணை இருக்காது அவங்களுக்கு. துணையில்லா வாழ்வு கெடும். தோகையினால் துறவு கெடும். ஓய்வில்லா முதுமை கெடும். முதுமை காலத்தில் ஓய்வு முக்கியம்னு சொல்கிறாங்க. ஒழுக்கமில்லா பெண்டிர் கெடும். பெண்களுக்கு கற்பு ரொம்ப அவசியம். அளவில்லா ஆசை கெடும். அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டோம்னா இருப்பதும் போய்விடும். இச்சையினால் உள்ளம் கெடும்.
இச்சையினால் உள்ளம் கெடும். உணர்வில்லாத இனமும் கெடும். செல்வம் போனால் சிறப்பு கெடும். நம்ம செல்வந்தராக இருந்தால், அதாவது உறவினர் கண்ணுக்கு நாம் மதிப்போடு இருந்தால், வசதியாக இருந்தால் தான் உறவுகளுக்கு கூட நம்மளை மதிப்பாங்க. அந்த செல்வம் நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்மளோட மதிப்பு கெடும். தூண்டாத திரியும் கெடும். திரியும் கெடும். தூண்டாத திரி வந்து தூண்டாத திரியும் கெடும். திரி வந்து தூண்டணும், அதாவது ஏற்றி விட்டால் தான் விளக்கு எரியும். அது போல் தூண்டாத திரியும் கெடும். தூற்றி பேசும் உரையும் கெடும். தூற்றி ஒருத்தர் பேசும் பொழுதே அவங்க பேச்சு அது வந்து கெடும் என்று சொல்லப்படுகின்றது. காய்க்காத மரமும் கெடும். காய்க்காத மரமும் கெடும். மரத்தில் காய் இருந்தால் தானே அதுக்கு மதிப்பு. காய்க்காம மரம் நீண்டு வளர்ந்து வந்தோன்னா அது வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அதை தான் குறிப்பிடுறாங்க. காடு அழிந்தால் மழையும் கெடும். காடே இல்லை, அதை அழிச்சிட்டோம், அப்போ வந்து மழை வருமா? கண்டிப்பாக மழை வராது. அதை தான் சொல்லியிருக்காங்க. குறிப்பிழந்தால் வேட்டை கெடும். குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை. அது ஒரு பழமொழியே இருக்குது. இதுதாங்க அவங்க முன்னாடியே ஔவைப்பாட்டி சொல்லியிருக்காங்க. வசிக்காத வீடும் கெடும். வீடில் குடும்பம்ன்ட்டு ஒன்று இருந்தால் தான் அந்த வீடு வீடாகவே இருக்கும். வீட்டில் யாருமே இல்லைன்னா அந்த வீடும் கெடும். வறுமை வந்தால் எல்லாம் கெடும். கஷ்டம்ன்ட்டு வந்ததுன்னா நம்ம குடும்பத்தில் நிம்மதியே கெடும். குளிக்காத மேனி கெடும். நம்ம தினைக்கும் குளித்து சுத்தமாக இருந்தால் தான் நம் உடம்பு வந்து நல்லா இருக்கும். குளிக்கலைன்னா நாத்தம் எடுக்கும். அதை தான் குளிக்காத மேனி கெடும். குளிக்காமல் இருந்தோம்னா நம்ம மேனி வந்து நோய்வாய்ப்படும். குளிர்ந்து போனால் உணர்வு கெடும். பொய்யான அழகும் கெடும். மேல் பூசுக்கு மேக்கப் போடுறோம் நம்ம, அந்த அழகு இல்லை. இயற்கை அழகு தான் எப்போவுமே நிரந்தரம். பொய்யான அழகும் கெடும். துடிப்பில்லா இளமை கெடும். துவண்டிட்டால், அதாவது துவண்டிட்டால் வெற்றி கெடும். சோம்பி நம்ம இருந்தோம்னா வெற்றி நமக்கு கிடைக்காது. தூங்காத இரவும் கெடும். இரவு நேரத்தில் நல்ல உறக்கம் வேண்டும். அப்போ தூங்கலை அப்படின்னா இரவு கெட்டுடும். இரவு கெடுன்றது அந்த நேரம் வீணாகிவிடும். தூங்கினால் பகலும் கெடும். பகல் நேரத்தில் நம்ம தூங்கினோம்னா நம்ம செய்யும் வேலை அனைத்துமே கெட்டு போகும். கவனமில்லா செயலும் கெடும். கவனத்தோடு ஒரு செயல் செய்யலைன்னா அந்த செயல் வீணாகும். கருத்தில்லா எழுத்தும் கெடும். இதெல்லாம் அந்த காலத்தில் நம்ம ஸ்ரீ ஔவைப்பாட்டி அவங்க நமக்காக அவங்க இந்த கருத்தெல்லாம் எழுதி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கருத்தை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிப்பு தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம்.
நம்மெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் முன்கூட்டியே சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை நம்மளால் முடிந்த வரைக்கும் ஃபாலோ பண்ணலாம். நிச்சயமாக பெரியவங்க வாக்கு நம்ம நல்லதுக்கு தான் என்பதை நம்ம ஏற்று நடப்போமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.